ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட அரசியல் சுற்றுப்பயணத்தில் ஒரு மாற்றம். அதாவது இனிஷியலாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் மூணு மாவட்டங்களுக்கு போகிற மாதிரி தான் ஷெடியூல் போட்டிருந்தாங்க. பட் இப்போ அதை ரெண்டு மாவட்டமாக குறைக்க போகிறதா நியூஸ் வருது. ஏன்னா லாஸ்ட் சாட்டர்டேவே பார்த்தீங்கன்னா பெரம்பலூருக்கு போக முடியாமல் போச்சு. திருச்சி அண்ட் அரியலூரில் முடிக்கிறதுக்கே நைட்டு பன்னெண்டு மணி போல் ஆயிடுச்சு. அண்ட் ஆல்சோ பெரம்பலூர் மக்கள் நைட்டு ஒரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி டிசப்பாயின்மெண்ட் ஆனாங்க. ஸோ எப்படியும் இந்த ஒரு சுச்சுவேஷன் தான் எல்லா ஊர்களையும் இருக்க போகுதுன்றது தெரிஞ்சு. ஏன்னா தமிழ்நாடு மக்கள்ன்றப்போ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால இந்த ஒரு ஷெட்யூலில் மாற்றம்னு சொல்லப்படுது. ஸோ வர்ற சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்களில் மட்டும் பிரச்சாரம் நடக்குமா. ஸோ நல்ல ஒரு முடிவு. ரெண்டு இடம்னா இன்னும் ப்ராப்பராக கரெக்டாக பண்ணிட்டு வரலாம். அண்ட் ஆல்சோ மார்னிங் இன்னும் கொஞ்சம் ஏர்லியராகவே ஆரம்பிக்கிறதும் நல்லது. ஏன்னா திருச்சியில் பத்தரை மணிக்கு பிளான் பண்ணது மூணு மணிக்கிட்ட தான் நடந்துச்சு. ஸோ அதனால இனிமேல் காலையில் ஒரு எட்டு மணிக்காவது பிளான் பண்ணலாம். அப்போ தான் எப்படியாச்சும் ஒரு அட்லீஸ்ட் பத்து பதினோரு மணிக்காவது ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ ஹோப்ஃபுல்லி டைமிங்லையும் சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ரெண்டு மாவட்டன்றப்போ thalapathy இன்னும் கொஞ்சம் ஸ்பீச்சையும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ பேப்பர் யூஸ் பண்ணாம பேசுறதுக்கும் ஆயத்தமாகலாம். ஏன்னா பேப்பர் வச்சு பேசுறது வந்து நார்மலான ஒரு விஷயம் தான். அதுவும் thalapathy Stalin அவர்கள் மாதிரி ஒவ்வொரு வார்த்தையா பார்த்து பார்த்துலாம் படிக்கல. பட் ஸ்டில் ஹேட்டர்ஸ்லாம் அதை வந்து ஒரு குறையா முன் வைக்கிறாங்கன்னும் போது thalapathy இன்னும் டைம் எடுத்துக்கிட்டு பேப்பர் இல்லாம பேசுறதுக்கு ஆயத்தம் ஆகலாம் கண்டிப்பா. அண்ட் ஓவர் the time பழக்கத்துல அது வந்து நேச்சுரலா வந்துடும். ஏன்னா thalapathy இப்பதான் புதுசா அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதனால பேப்பர் இல்லாம பேசுறதுக்குலாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுவும் ஸ்டாலின் அவர்கள்லாம் சிறு வயதிலிருந்து அரசியல் இருக்காருன்னு பெருமை பீத்துறாங்க. பட் அவரே இன்னும் துண்டு சீட்டோட தான் பேசிட்டு இருக்காரு. பட் thalapathy இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்கல. ஸோ அதுக்குள்ள அந்த ஒரு விமர்சனம் பண்றாங்க. பட் ஸ்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணா இந்த ஒரு விமர்சனத்தையும் இப்பவே உடைக்க முடியும். என்னென்னலாம் மற்றவங்க குறைகள் வைக்கிறாங்களோ அதை இன்ஸ்டன்டா உடைச்சாலே போதும். அதுக்கப்புறம் பேசுறதுக்கே கண்டென்ட் இருக்காது சில தற்குறிகளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் thalapathy இந்த ஒரு விமர்சனத்தை உடைக்கிறதுக்கு தயாராகணும். ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.